எப்பா மனு மனோ மாதிரியே இருக்கிறான் பார்க்கறதுக்கு. சும்மா சும்மா இவன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான், கைப்பிரித்து கைப்பிரித்துன்னு போயிடுவான். ஏய் மனோ, என்ன எப்படிங்கிற?
ஆ ஸ்டீஃபன், எப்படி இருக்க?
என்ன சும்மா சும்மா எப்போ ஃபோன் பண்ணாலும் சும்மா அந்த துண்டு சீட்டை தூக்கின்னு சுத்தினே இருக்கிற, சுத்தினே எப்போ பார்த்தாலும் இதே வேலையா இருக்கிற. என்ன தான் உன் கதை? சும்மா கொடுக்குற, எவனை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ரோட்ல தான் சிந்தி கிடக்குது. நீ எதுக்கு கொடுக்குறன்னு தெரியல. என்ன இதெல்லாம் சும்மா வேலை. வேலைக்கு வாடான்னா வர மாட்டேன்ற, கேட்டா கைப்பு இது ஏதோ துண்டு பேப்பர் தூக்கின்னு எல்லாரு கையில குத்துனுக்கிற. என்ன கதை இது? நீ கொடுக்கறது பிரயோஜனமானா போதா? எல்லாம் எவனை பார்த்தாலும் கீழே போட்டு போறான். இதெல்லாம் எதுக்குடா இதெல்லாம்?
கரெக்டு தான் ஸ்டீஃபன், வேஸ்ட் ஆகுதுன்னு நீ ஃபீல் பண்ணுற.
ம்
இப்போ வந்துட்டு நாட்டில் எவ்வளோ வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆகுது. ஒரு நாளைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 53 ஆக்சிடெண்ட் ஆகுதுன்றாங்க.
ம் ம்
அதில் வந்து ஒரு 19 பேர் செத்து போகிறான்.
ம்
அதுக்காக வாகனமே ஓட்டாமல் இருக்கானுங்களா?
ஏ நீ அப்படி வரியோ? ஆ சரி.
புரியுதா நான் தெரியல.
ஆ
அதுக்காக வண்டி தொடாமல் இருக்கானுங்களா?
ஆ
நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும்.
ம்
ஏன்னு கேட்டாக்கா, இத்தனை துண்டு பிரதி வந்துட்டு வேஸ்ட் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறேன்.
ம்
அதில் ஒருத்தர் வந்துட்டு கால் பண்ணி அவங்க மனம் மாறி இருக்காங்க, இது கொடுக்கறதுனால ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். வேஸ்ட்டாக போனதை பற்றி நீ யோசிக்கிற, அந்த ஒரு ஆள் ரசிக்கப்படுறாங்களே, ஒரு ஆளுடைய அந்த இது தொடுதல் இருக்குல்ல.
ஆமா சரிப்பா, நான் ஒத்துக்கிறேன்ப்பா. ஒரு ஆள் தொடுறாங்க பண்றாங்கடா. யார் உனக்கு யாருன்னா பண்ணிக்கிறாங்களா இது வரைக்கும்?
பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள் கால் பண்ணி அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அது அந்த ஒரு ஆள் நிமித்தம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இத்தனை வேஸ்ட்டாக போனாலும் அதுலேருந்து ஒரு ஆள் வந்து இது பண்ணியிருக்காங்களே, இது வந்து தொடக்கம் தான்.
ம்
இனி அந்த நிறைய வந்துட்டு சிறுக விதைத்தா பெருக அறுக்கலாம்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அது போல் சின்ன சின்னதாக நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ம்
வேஸ்ட்டாக போகிறத பற்றி நம்ம கவலைப்படவே கூடாது. இன்றைக்கி அவன் கீழே போட்டு போகிறான், நாளைக்கு அது என்ன நிறைய கிடக்கு என்னடான்னு சொல்லி அதை எடுத்து பார்க்கறதுக்கு அநேகர் இருப்பாங்க.
ம் சொல்லு.
இந்த ட்ரிங்க்ஸ் கம்பெனி ஒன்று இருக்குது, சரியா?
ம்
அது வந்துட்டு புதுசாக இப்போ தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க.
ம்
அது புதுசாக இருக்கிறதுனால எப்படி வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு ஒரு யோசனை வருது.
ம்
யோசனை வந்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பொது வெளியில் மக்கள் கூடுற ஒரு பீச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி பீச்சில் வந்துட்டு ஒரு பெரிய குப்பைத்தொட்டி ஒன்று இருக்குது.
ம்
அப்போ அதில் வந்துட்டு அவங்களுடைய பிராண்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்க, அவங்களே உடச்சி வேஸ்டெல்லாம் இது பண்ணிட்டு அந்த பாட்டில்ஸ் மட்டும் எடுத்து போய் மொத்தமாக அந்த குப்பை தொட்டியில் போடுறாங்க.
ம்
அப்போ போட்ட உடனே அந்த மக்கள் வந்து பார்க்குறாங்க, இது என்ன இவ்வளோ பாட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய மக்கள் குடிச்சிருக்காங்க போல் இருக்கு, இது நல்லா ஃபேமஸாக சேல்ஸ் ஆகும் போல் இருக்கு, நிறைய பேர் குடிச்சிருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னைக்கு அது பெரிய ஒரு பிராண்டாக வந்து நிற்கிதான்.
ம் ம்
ஸோ இப்போ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ நம்ம அந்த கொடுக்குற கைப்பிரதி வந்து வேஸ்ட்டாக போகுதுன்னு நம்ம நினைக்கும் போது அந்த வேஸ்ட்டு நிறைய பேர் கீழே சிந்திரிக்கிறத பார்ப்பானுங்க.
ம்
என்ன இது நிறைய நிறைய எல்லா இடங்களையும் நிறைய கீழே போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா அது யாராவது ஒருத்தர் எப்படி என்னதான் இருக்கு, ஏன் இவ்வளோ கிடக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி கூட ரசிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. ஸோ அப்படியும் வாய்ப்பு இருக்குது.
ஓ, இப்படி வார போறாங்களா?
ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்க ஊழியத்தை நம்ம செய்கிறோம். அதனால் வேஸ்ட்டாக போகிறத வந்து நம்ம இனிமேல் கணக்கில் எடுத்துக்கூடாது. ஆண்டவர் எது கொடுக்க சொல்கிறாரோ நம்ம வந்து அதை செஞ்சுட்டு போகிறோம். அதில் உண்மையாக வந்து அது அதான் வேதம் சொல்லுதில்ல, ஒரு பாவின் ரட்சிப்பின் நிமித்தம் பரலோகம் பயங்கர சந்தோஷமா இருக்குது அப்படின்னு.
ம் ம்
அதே சந்தோஷம் நமக்கும் இருக்கும். ஒரு ஆளாவது கால் பண்ணி மனம் திறந்தாங்கன்னா அவங்க மூலியமா எவ்வளோ பெரிய ஒரு நன்மை. இன்னைக்கு வந்து இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா சராசரியாக வந்து 720 பேர் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க, கொலை நடக்குது, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய வந்துட்டு எண்ணிக்கை இல்லாத நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அதெல்லாம் நம்ம ஒரு சராசரியாக ஒரு மணி நேரத்துக்கு அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்களெல்லாம் நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளால் டைரெக்டாக போய் எல்லாரையும் ஒரே நேரத்தில் சந்திக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்மளை போல் அநேகர் வந்துட்டு வாலிபர்கள் எழும்பி இந்த மாதிரி துண்டு பிரதி மூலமாக அவங்களுக்கு செய்தியை கடத்தும் போது நிச்சயமாக அது வந்துட்டு யாராவது ஒருத்தர் இப்போ நீ இருக்குன்னு வச்சுக்கேன், உன்னை வந்துட்டு ஒரு கெட்ட வழியில் போயிட்டு இருக்க, இந்த கைப்பிரதி மூலமாக உன்னை சரியாக்கிட்டேன்னா உன்னால் கெட்டு போகிற 10 பேரை நான் சேவ் பண்ண மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே. ம் ம்
புரியுது இல்லையா எனக்கு? அப்போது ஒவ்வொருத்தவங்களும் மனம் திரும்பிட்டாக்கா எத்தனை கொலைகள் தப்பிக்கும், எத்தனை கற்பழிப்புகள் மீட்டெடுக்கலாம்.
ம் ம் ம்.
இது அதன் நிமித்தம் வரக்கூடிய சந்தோஷம் வேற. அது உனக்கு நீ அதில் வந்துட்டீங்கன்னா உனக்கு புரிஞ்சிரும்பா, புரியுதுன்னு நினைக்கிறேன் அந்த பாரம் உனக்கு.
வா, புரியுது புரியுதுப்பா. நீ நானும் சரி நிறைய இடத்துல கீழே சிந்திருக்கு, நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அதனால சும்மா வேஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கான் போல, ஜனங்க எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, எதுக்கு காசு செலவு பண்ணி இந்த டேக்ஸை கொடுத்துட்டு எதுக்கு இப்படி சுற்றுறான்னு நினச்சேன் மனோ.
ஆனால் வேஸ்ட்டுன்னா வந்துட்டு எதில் தான் வேஸ்ட் இல்லை சொல்லு.
ஆ.
தங்கம் வந்து செய்கிறாங்க, அதில் வந்து வேஸ்டேஜ் வருது. அப்போ அதுக்காக தங்கமே செய்யாமல் நான் ஆபரணங்கள் செய்யாமல் விட்டுறாங்களா? இல்லை இல்லை, அது ஒரு எல்லாமே பயன்படுத்த தான் செய்கிறாங்க.
ம்
அதில் ஒரு வேஸ்ட் வருது, அதுலேயே வருது. அது போல் காய்கறி விவசாயி வந்து இப்போ காய்கறி விளைவிச்சு அனுப்புகிறாங்க.
ம்
அவங்க கொடுக்கும்போது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் அனுப்புகிறாங்க. ஆனால் மார்க்கெட்டுக்கு வந்துட்டு அது எல்லாமே வந்து அவங்க விவசாயி எப்படி கொடுத்தாங்களோ அது அதே மாதிரி கடைகளுக்கு சேல்ஸ் ஆகுதா, நம்ம கைக்கு வருதா?
ம்
கிடையாது. ஏன்னா எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகுது, அழுகி போயிடுது, நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதில் கெட்டு போயிடுது. அதனால அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு காவாசி வந்து 10% வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ இப்போ வேஸ்ட்டுன்னு பார்த்தாக்கா இப்படிப்பட்ட நிறைய வேஸ்ட்டுகள் இருக்குது. அதுக்காக விவசாயி ஐயோ கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விளைவிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? இல்லை இல்லை, அவங்களுடைய வேலைகளை அவங்க கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
சேர வேண்டியது சேர்ந்துட்டு தான் இருக்குது. அதில் வேஸ்ட்டாக போகிறது அதை நம்ம தவிர்க்கவும் முடியாது.
ம்.
அதே சமயத்தில் அதை பற்றி நம்ம வருத்தப்படவும் கூடாது. நான் அதை கவனிச்சுட்டு இருந்தோம்னாக்கா இருக்கிற நல்ல தக்காளி சேல்ஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம குறித்து கவலைப்பட வேண்டாம். இங்கே கொடுத்தது வேஸ்ட் ஆகலை. ஆனால் நான் சொன்ன கேட்டல வேஸ்ட் ஆகிடுச்சா, யாருக்காவது பிரயோஜனமாக இருக்காங்க அப்படின்னு. எங்கள் பட்டாபிராமில் கூட ஒரு சிஸ்டர் சகோதரி வந்துட்டு அதை பார்த்துட்டு அதை படித்து அந்த நம்பர்லேருந்து கால் பண்ணி பேசினாங்க.
ம்.
இந்த மாதிரி எங்களுக்கு கடன் தொல்லைகள் இருக்குது, அதாவது கடன்னா வந்துட்டு அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்த அந்த மாதிரி கடன் இவங்கள தானே கேட்பாங்க.
ஆமா ஆமா.
அதனால அந்த கடன் தொல்லைகள் அதிகமானதுனால கொஞ்சம் ஜெபம் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
இப்போ அவங்களுடைய குறிப்புகளை வச்சு தொடர்ந்து ஒரு 2 வாரமாக நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அவங்க கடன் வந்து மாறும். அப்படி மாறும்போது அவங்க அந்த சந்தோஷம் கிடைக்குதுல்ல, அவங்களுக்கு மாறிடுச்சு, யார்கிட்ட சொல்கிறது என்ன தெரியாது இருந்தாங்க.
கண்டிப்பா
ஆண்டவர் அவங்க கடனை மாற்றும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
கண்டிப்பா.
அந்த சந்தோஷம் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் ஜெபிக்க சொன்னேன், என் கடன்லாம் மாற்றிட்டாரு, நீங்களும் இந்த மாதிரி ஜெபிங்கன்னு சொல்லி 4 பேருக்கு சொல்லுவாங்க. அப்படி 4 பேருக்கு கடன்லாம் தீர்ந்து அவங்க மனசு மாறினா ரொம்ப சந்தோஷம் தானே. இந்த சந்தோஷத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்குது. அதாவது மதம் மாற்றுறது நினைக்கிறாங்கல்ல அநேகர், அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம், அதனால மற்றவங்களுக்கும் சந்தோஷம்.
ஓகே ஓகே ஓகே, புரியுது.
அதனால
வேஸ்ட் ஆனாலும் அதில் ஒரு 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 பலன் இருக்கு, யாருக்காச்சும் போய் சேருதுன்ற புரியுது. ஸோ இனிமேல் நானும் நீ நாளைலேருந்து போனேன்னா டாக்ஸ் கொடுக்க கூப்பிட்டு நானும் வரேன். என்ன நாளையிலேருந்து நான் இன்னைக்கே கொடுக்க கிளம்புறேன். கொடு ஐயா.
இதான் வெரி குட், ஸ்டார்ட் பண்ணு.
அப்படி நான் இன்னிலேருந்தே start பண்ணுறேன்.
Very good, God bless you.
சீஷன் என்பவன் குருவை போலவே, சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதீனமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதினமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.